ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெண்டு பத்து. இந்த நம்பர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா? இருபத்தஞ்சா இன்னைக்கு இருபத்தி நாலாம் தேதி டைமண்ட்ஸ் மெம்பர் கொடுத்தது ஜீரோ ரெண்டு பத்து இருபது. ஏ மூணு ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ. தெரியும் எனக்கு இருபத்தி நாலாம் தேதி வரல, இருபத்தி அஞ்சாந்தேதி வரும்னு தெரியும். அதுதான் ரெண்டு ஜீரோ எட்டு மூவாயிரம் செட்டு சிங்கிள் போர்டு மூவாயிரம் செட்டு மூணு மூணு ஆறு லட்சம் ஒன்பது லட்ச ரூபா. ஒன்பது லட்ச ரூபா வின்னிங். நீங்கள் நூறு செட்டு ப்ளே பண்ணாலும் முப்பதாயிரம் ரூபா வின்னிங். பாக்ஸ் போட்டால் கூட இரநூத்தி இருபது எண்பது, அந்த ரிசல்ட் இரநூத்தி பத்து. Mr. Thozha இருபத்தி ஆறு எட்டு இருபத்தி நாலு மின்மின் எழுநூற்றி எண்பத்தி நாலு. ஏ போர்டு ஆறு ஏழு பி போர்டு ஜீரோ எட்டு சி போர்டு நாலு ஒன்பது ஏழு ஒன்று. ஆல் போர்டு ஜீரோ நாலு ஏழு. ரெண்டாயிரம் செட்டு ஆயிரம் செட்டு.
A B B C A C zero நாலு ஏழு ஒன்பது ஆறு நாற்பது எழுபது தொண்ணூறு அறுபது. ஏபிசி எழுநூற்றி ஒன்று ஏழு நாலு ஒன்பது. அறுநூற்றி ஒன்று ஏழு நாலு ஒன்பது. எண்பத்தி ஒன்று நாலு ஏழு ஒன்பது. Single shot diamonds number community post பாருங்கள்.